Hi friends, welcome to my channel. இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் விரதம் இருப்பது வழக்கம். அப்படி எந்த விரதம் இருந்தால் எப்படியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடவுளை வழிபட எல்லா நாட்களுமே உகந்தவைதான் என்றாலும் சில முக்கியமான நாட்களில் விரதம் இருந்தால் நமது வேண்டுதல்கள் நிறைவேறுவதுடன் சிறப்பான பலன்களையும் பெற முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் லட்சுமி தேவியை விரதமிருந்து வழிபட்டு நாமங்களை சொல்லும் பொழுது நல்ல வாழ்க்கை துணை மற்றும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சமும் பெருகும். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்தால் செல்வம் பெருகும், தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம். மேலும் கணவன் மனைவிக்கிடையேயான புரிதலும் அன்பும் உண்டாகும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். மாதந்தோறும் வரும் திருவோண விரதம் இருந்தால் பெருமாளை வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை வரம் பெறுவார்கள். சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள் நீங்கி சகல விதமான சௌபாக்கியமும் உண்டாகும். நவராத்திரியில் இரவு முழுவதும் கண் விழித்து விரதமிருந்து வழிபட்டால் புத்திர தோஷம் மற்றும் திருமண தடை என அனைத்து துன்பங்களும் நீங்கும். சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பங்களையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் முருகன் தந்தருள்வார். அமாவாசை அன்று மூதாதையரை மனதில் நினைத்து அமாவாசை நாளில் விரதம் இருந்தால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.